அமைக்கிறோமோ இல்லையோ, திராவிடத்தை வந்து புதகுழியில போட்டு புதைக்கிறோம். நம்ம அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டு விட்டது. 50 ஆண்டு காலமா ஏழையின் சின்னம் ரெட்டலை, 50 ஆண்டு காலமா ஏழையின் சின்னம் உதயசூரியன், இப்படி சொல்லி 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 ஏமாத்திட்டாங்க. ஏழை ஏழையாக தான் இருக்காங்க, பணக்காரங்க பணக்காரனா ஆகிட்டு இருக்காங்க. 90% ஏழை ஏழையாக தான் இருக்காங்க. அவங்களோட அடிப்படை ஒரு வீடு கட்டணும்னா அவங்களால கட்ட முடியாது. அவங்களோட அடிப்படை தேவைகள் எதுவுமே நிறைவேற்றப்படலை. அதுக்கு மிக முக்கிய காரணம் இந்த டாஸ்மார்க். டாஸ்மாக்கை இவங்க மூட மாட்டாங்க. டாஸ்மாக்கை மூடிட்டா அரசாங்கத்தை வந்து நம்ம எதுக்குமே நாட வேண்டாம். அவங்கவுங்க தேவைகளை அவங்கவுங்க நிறைவேற்றிப்பாங்க. அதனால இந்த எப்படிலாம் இந்த திராவிடர்கள் அநீதி பண்ணியிருக்கிறார்கள் தமிழ் தேசியத்துக்கு, தமிழக மக்களுக்கு, பூர்வக்குடி தமிழர்களுக்கு. உழைக்கிறவன்ட்ட நிலம் இல்லை, நிலம் இருக்கிறவன் உழைக்கிறது இல்லை. இந்த அநீதிகள்லாம் இந்த பஞ்சமணி நிலம் 12 லட்சம் ஏக்கர், அந்த அந்த கட்சியை, அந்த சாதி கட்சியை சார்ந்தவங்களே பேச மாட்டேங்கிறாங்க. அண்ணன் முன்னுமையால அன்னைக்கு காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டுட்டு குழுல கடன் கட்டிடலாம் அப்படின்னு வறுமை, அந்த வறுமையில வந்து குழுல கணக்கிறதுக்காக ஓட்டு காசு வாங்கிறாங்க. அதுல நேர்மையா இருந்துடுறாங்க. அது நேர்மையா இல்லாம இருக்கணும். அறியாமை, இவங்க வந்து 1000 ரூபாய் கொடுத்துட்டு 1000 கோடி பெற்றுட்டாங்கன்னு தெரியல. அந்த அறியாமை இதை போக்கணும்னா இதுல வந்து 36 லட்சம் பேருக்கு நம்ம இப்ப அண்ணா அறிவு ஊட்டிருக்காங்க. இது 3 கோடி 60 லட்சம் பேருக்கு அறிவு ஊட்டணும்.
பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை வேட்பாளராக இருக்காரு. இப்போ உங்கள் தொகுதியில் எப்படி நான் போயிட்டு இருக்கு, கள நிலவரம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
சிறப்பாக போயிட்டு இருக்கு. 2021 நான் தான் நின்னேன், 13,500 வாக்கு வாங்கினேன். எல்லா வாக்ககத்திலையும் வாக்கு விழுந்தது. 268 வாக்ககம், 268 வாக்ககத்திலையும் விழுந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா சாதிக்காரனும் நம்மளுக்கு ஓட்டு போடுறான். சாதியை விட்டு வெளியில வந்து தமிழனா ஓட்டு போடுறான் எல்லாருமே. அது வந்து இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா பெருகி மக்கள் வந்து மக்கள்கிட்ட போய் இப்போ இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், களத்தில் சென்றுட்டு இருக்கோம். மக்களுக்கு அடிப்படை தேவைகள் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். அவங்களோட என்னென்ன பிரச்சனை, இப்போ மயிலாடுதுறை தொகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த பாதாள சாக்கடை பிரச்சனை பெரும் பிரச்சனை. அப்புறம் ஏழ்மை வறுமையிலே இருக்காங்க. வேளாண்மை சார்ந்து அந்த குளம் குட்டையெல்லாம் ஒரே கழிவு நீராக இருக்குது. அதெல்லாம் வந்து இவங்க சரி பண்ணுறேன்னு சொன்னாங்க, எதையுமே சரி செய்யலை. அதனால் மக்கள் இந்த வாட்டி விழிப்புணர்வாக இருக்காங்க. நல்ல வாய்ப்பு இருக்குது. தம்பிகள் வந்து எல்லாருமே வெளியூரில் வேலைக்கு போயிருக்காங்க. எல்லாருமே வந்து பொங்கல் கழித்து வந்து களமாடுறான்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் களமாடுவாங்க. நம்மளால் முடிஞ்ச வரலும் அண்ணனோட கொள்கையை, தமிழ் தேசிய கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம்.
இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்த்தீங்கன்னா காசு கொடுக்காம கூப்பிட்டுருக்காங்க, இது எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் மற்றும் ஒரு அரசியல் கட்சி இல்லை, மாற்று அரசியல் புரட்சி. தமிழ் தேசிய தலைவர் அதுமேதகவே பிரபாகரன் வழியில நம்ம உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் 15 வருடமா கத்தி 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 அறிவை ஊட்டி அறிவில்லாத இந்த தமிழ் சமூகத்துக்கு, அறிவில்லாத தமிழ் சமூகத்துக்கு இப்ப பாருங்களேன், திராவிடர்கள் படிப்பை கொடுத்தாங்க, பெரியார் தான் படிப்பை கொடுத்தாரு. நீ படிப்பை கொடுத்தன்னா 41 பேர் ஏன் சாகுறான்? ஒரு நடிகனை பார்க்க போய் 41 பேர் ஏன் சாகுறான்? இவனுங்க படிப்பையும் கொடுக்கல, அறிவையும் கொடுக்கல. உண்மையான அறிவை கொடுக்கறது இங்க தமிழ் 10 கோடி தமிழ்ல ஒத்தந்தான் நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒண்டி தான் தமிழ் தேசிய கொள்கையில எப்படி இயற்கை அந்த பூமியில உள்ள அனைத்து தலைவர்களும் இயற்கையை அழிச்சிட்டு வளர்ச்சிங்கிறாங்க. நம்ம உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டுமே இயற்கையை அழிக்காத வளர்ச்சியை பற்றி பேசுறாரு. எல்லாரும் ஒற்றுமையா இருக்கும், சாதி மதம்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு தமிழர் வரலாற்றை நம்ம மறந்த வரலாற்றை ஒரு வரலாற்று ஆசிரியராக நம்மளுக்கெல்லாம் எடுத்து சொல்றாரு. அதனால உண்மையும் நேர்மையுமா சத்தியத்தின் பிள்ளையாக அண்ணன் வழியில நம்ம கடந்து அண்ணன் வழியில நம்ம செல்லணும். அண்ணனுக்கு உதவியா இருக்கணும். அண்ணனோட கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான், அதை சேர்த்தாலே போதும். அண்ணன் பேசுனதை காணொலியை நம்ம ஒரு கைபேசியில வாக்கு கேட்கும்போது அண்ணன் பேசின காணொலியை காமிச்சாக்க மக்களுக்கு புரியும். இது புரிஞ்சாலே நம்மளுக்கு வாக்களிப்பாங்க. 36 லட்சம் பேர் 3 கோடி 60 லட்சம் பேர் ஆகணும். கண்டிப்பா ஆகும், அது விரைவில் ஆகும்.
எல்லா கட்சிகளும் பார்த்தீங்கன்னா மாநில பொறுப்பாளர்கள் மட்டும்தான் அழைப்பாங்க. இப்போ நாம் தமிழ் கட்சியில் பார்த்தீங்கன்னா அடிப்படை உறுப்பினர்கள் எல்லாமே அமைச்சு அழைச்சிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப சிறப்பாக பார்க்குறேன். அதாவது ஒரு மாற்றம் இருந்து மாற்று அரசியல் கட்சி இல்லை, இது மாற்று அரசியல் புரட்சி. மற்றவங்களுக்கும் நம்மளுக்கு என்ன வித்தியாசம்னு சொல்லிட்டு இந்த சீமானின் தம்பிகள் அடிமட்ட தொண்டர்கள் வந்து நேராக களத்தில் வந்து நின்று நம்ம பொதுக்குழுல என்னென்ன தீர்மானம் ஏற்றுறோம், இந்த தமிழகத்துக்கு நடக்கிற அநீதிக்கு எதிராக அண்ணன் எப்படிலாம் சிந்திச்சு என்னென்ன தீர்மானம் ஏற்றிருக்காங்கன்னு ஒரு அடிமட்ட தொண்டர்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருக்கும் அழைப்பு விடுத்து பெருந்திரளாக பெரிய நிகழ்வாக பண்ணுறாங்க. மிக சிறப்பான வரவேற்கத்தக்கது. நம்மளை பார்த்து தான் சீமானின் தம்பிகளை பார்த்து தான் சீமானின் பார்த்து தான் எங்கள் அரசியலே நடக்குது. 15 ஆண்டு காலமாக அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் சீமான் பேசுறது தான் எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேற வேற வடிவத்தில் செய்கிறாங்க, தவிர்க்க முடியாது. நம்ம வந்து ஆட்சி அமைக்கிறோமோ இல்லையோ, திராவிடத்தை வந்து புதகுழியில போட்டு புதைக்கிறோம் நம்ம, அது உறுதியா வெல்றோம்.
2026 களம் எப்படி இருக்குங்கண்ணா?
மிக சிறப்பாக இருக்கும். அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டு விட்டது. 50 ஆண்டு காலமாக ஏழையின் சின்னம் ரெட்டலை, 50 ஆண்டு காலமாக ஏழையின் சின்னம் உதயசூரியன், இப்படி சொல்லி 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 ஏமாத்திட்டாங்க. ஏழை ஏழையாக தான் இருக்காங்க, பணக்காரங்க பணக்காரனாக ஆகிட்டு இருக்காங்க. 90% ஏழை ஏழையாக தான் இருக்காங்க. அவங்களோட அடிப்படை ஒரு வீடு கட்டணும்னா அவங்களால கட்ட முடியாது. அவங்களுக்கு அடிப்படை தேவைகள் எதுவுமே நிறைவேற்றப்படலை. அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த டாஸ்மார்க். டாஸ்மாக்கை இவங்க மூட மாட்டாங்க. டாஸ்மாக்கை மூடிட்டா அரசாங்கத்தை வந்து நம்ம எதுக்குமே நாட வேண்டாம். அவங்கவுங்க தேவைகளை அவங்கவுங்க நிறைவேற்றிப்பாங்க. அதனால இந்த எப்படிலாம் இந்த திராவிடர்கள் அநீதி பண்ணியிருக்கிறார்கள் நம்ம தமிழ் தேசியத்துக்கு, தமிழக மக்களுக்கு, பூர்வகுடி தமிழர்களுக்கு. உழைக்கிறவன்ட்ட நிலம் இல்லை, நிலம் இருக்கிறவன் உழைக்கிறது இல்லை. இந்த அநீதிகளெல்லாம் இந்த பஞ்சமணி நிலம் 12 லட்சம் ஏக்கர் அந்த அந்த கட்சியை, அந்த சாதி கட்சியை சார்ந்தவங்களே பேச மாட்டேங்கிறாங்க. அண்ணன் முன்னே எடுத்து பேசுறாங்க. இது இந்த வரலாற்று புரட்சியா மாறி மாபெரும் மக்கள் திரள் வந்து இப்போ வந்து கொஞ்சம் அறிவோட எல்லாருமே வாக்களிப்பாங்க. முன்ன மாதிரி இல்லை. முன்னெல்லாம் நம்மளை தொலைக்காட்சியில தவிர்த்தாங்க, இப்போ தவிர்க்க மாட்டுறாங்க. தினந்தோறும் அண்ணனோட பேட்டி வருது. அதனால உறுதியாக வெல்றோம். மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க. ஏழ்மை, வறுமை, அறியாமை. இந்த ஏழ்மையால அன்னைக்கு காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டுட்டு குழுல கடன் கட்டிடலாம் அப்படின்னு வறுமை. அந்த வறுமையில வந்து குழுல கடக்கிறதுக்காக ஓட்டு காசு வாங்கிறாங்க. அதுல நேர்மையா இருந்துடுறாங்க. அதுல நேர்மையா இல்லாம இருக்கணும். அறியாமை. இவங்க வந்து 1000 ரூபாய் கொடுத்துட்டு 1000 கோடி திருடுறாங்கன்னு தெரியல. அந்த அறியாமை இதை போக்கணும். மக்களை வந்து 36 லட்சம் பேருக்கு நம்ம இப்போ அண்ணா அறிவு ஊட்டிருக்காங்க. இது 3 கோடி 60 லட்சம் பேருக்கு அறிவு ஊட்டணும்.
ரொம்ப நன்றி.